Like, comment, share and subscribe.
நமது சேனலில் விளம்பரங்களுக்கு sunnah truth at Gmail dot com.
الحمد لله الذي هدانا لهذا وما كنا لنهتدي لولا أن هدانا الله. والصلاة والسلام على أشرف خلقه طه رسول الله محمد بن عبد الله وعلى آله وأصحابه الفائزين برضا الله والمجاهدين في سبيل الله. أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم: وقضى ربك ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا إما يبلغن عندك الكبر أحدهما أو كلاهما فلا تقل لهما أف ولا تنهرهما وقل لهما قولا كريما. கண்ணியத்திற்குரிய ஷேகுனா அவர்களே, ஏனைய உலமா பெருமக்களே, பெரியோர்களே, சகோதரர்களே, இப்பொழுது பல தினங்களாக இஸ்லாத்துடைய ஆரம்ப கட்டத்தில் நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த அளவிற்கு உடலாலும் பொருளாலும் கஷ்டப்பட்டார்கள் என்பதை பற்றி ஒவ்வொரு பாடமாக ஓதப்பட்டது. பல நேரங்களிலே பல இன்னல்களுக்கு ஆளாக்கப்பட்டார்கள், நாம் அறிந்திருக்கின்றோம். அந்த அடிப்படையிலே இப்பொழுது இறுதியாக ஓதப்பட்டது ஹைபருடைய நேரத்தில் நடந்த ஒரு நிகழ்ச்சியை பற்றி ஓதப்பட்டது. குறிப்பாக அதற்கு முன்னத முன்பதாக நம்மவர்களுக்கு மிக முக்கியமான ஒரு விஷயத்தை கூறி இறுதியாக ஹைபருடைய நிகழ்ச்சியை கூறுகின்றேன் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் தஆலா மனிதனை படைத்து நாம் ஒவ்வொரு மனிதனும் எந்த முறை நடந்து கொள்ள வேண்டும், இறுதியாக நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபியாக அனுப்பப்பட்டார்கள். இதற்கு பிறகு நபி என்பது கிடையாது. சஹாபாக்கள், தாபியீன்கள், தமிழ் தாபியீன்கள், மஷாயிகுமார்கள் இவ்வாறு இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களை நாம் பின்பற்றி நடக்க வேண்டும். ஒரு நேரத்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகின்றார்கள், அஸ்ஹாபி கன் நுஜூம் ஃபபி அய்யிஹிம் இக்ததைத்தும் இஹ்ததைத்தும் என்பதாக.
என்னுடைய சஹாபாக்கள் நட்சத்திரங்களை போன்றவர்கள், அவர்களில் யாரை நீங்கள் பின்பற்றினாலும் நீங்கள் வெற்றி அடைவீர்கள், நேர்வழி அடைவீர்கள் என்பதாக கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். சஹாபாக்கள் ஆரம்ப காலத்தில் இஸ்லாத்தை ஏற்றவுடனே அவரவர்கள் தங்களுடைய இஸ்லாத்திற்கு வருவதற்கு முன்பதாக எந்த நிலையில் இருந்தார்களோ அதை முழுமையான முறையிலே மாற்றிக் கொண்டார்கள். எந்த நேரத்தில் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அன்னக ரசூலுல்லாஹ் என்பதாக கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பார்த்து கூறினார்களோ அந்த வினாடியிலேயே தங்களுடைய அனைத்து செயல்களை மாற்றிக் கொண்டார்கள். எந்த சட்டத்தை ஷரியத்து கூறுகின்றதோ அதை முழுமையான முறையிலே பின்பற்றக்கூடிய அமைப்பில் சஹாபாக்கள் மாறிவிட்டார்கள். எந்த அளவிற்கு என்றால் ஆரம்பத்திலே கூறப்படுகின்றது மதுபானத்தை பற்றி. அப்பொழுது அதிகமானவர்கள் தங்களுடைய வீடுகளிலே பல மாதங்களுக்கு தேவையான மதுக்களை சேமித்து வைப்பார்கள். ஆரம்ப கட்டத்திலே அவர்கள் இஸ்லாத்தில் வந்த பொழுது அதை உபயோகித்துக் கொண்டிருந்தார்கள். பிறகு ஒரு சட்டம் கொண்டு வரப்பட்டது, நீங்கள் போதையிலும் தொழுகக்கூடாது என்பதாக சொல்லப்பட்டது. அல்லாஹ்வுடைய கட்டளை, வலா தக்ரபு ஸலாத்த வ அன்தும் சுகாரா என்பதாக. சிறு சிறிதாக சட்டம் வருகின்றது. அந்த ஆரம்ப கட்டத்திலே போதையான நேரத்தில் நீங்கள் தொழுக வேண்டாம் என்பதாக அல்லாஹ் தஆலா கூறுகின்றான். இவ்வாறு அந்த சட்டத்தை முழுமையான முறையில் பின்பற்றினார்கள். பிறகு சில நாட்களுக்கு பிறகு முழுமையான முறையிலே மதுபானத்தை ஹராமாக்கப்பட்டது. அப்பொழுது சரித்திரத்திலே காணப்படுகின்றது, ஹதீஸ் ஷரீஃபிலே கூறப்படுகின்றது, முழுமையான முறையிலே எந்த நேரத்தில் மதுவை ஹராமாக்கப்பட்டதோ உடனடியாக மதீனாவுடைய வீதிகளிலே ஆறை போன்று ஓடியது என்பதாக. காரணம், நம் மதீனா பட்டினம் ஹஜ்ஜுக்கு சென்றவர்கள் தெரியும், அதெல்லாம் கருங்கல் பாறையான இடம்தான், பூமி வாங்காத தண்ணீரை. அவர்களுடைய வீடுகளிலே பல நாட்களுக்கு தேவையான மதுவை சேமித்து வைத்திருந்தார்கள். அவர்கள் தங்களுடைய வீடுகளில் இருக்கக்கூடிய மதுவை வீதிகளிலே வந்து அதை ஊற்றியவுடனே ஆறுகளை போன்று ஓடியது என்பதாக நம்மளுக்கு கூறப்படுகின்றது சரித்திரத்தில். அந்த அளவிற்கு சட்டத்தை உடனடியாக பின்பற்றக்கூடிய ஒரு உன்னத நிலையை சஹாபா பெருமக்கள் பெற்றிருந்தார்கள்.
நாம் இப்பொழுது பார்க்கின்றோம், குறிப்பாக பல ஹதீஸ்கள் கூறப்படுகின்றது. முஸ்லிமோட ஷரீஃபில் ஒரு கூறப்பட்ட ஒரு விஷயம் அஷ்ராத் சாத் என்ற கிதாபிலே பதிவு செய்கின்றார்கள். இவ்வாறு என்றால், ஒரு மனிதன் கியாமத்து நாளுடைய அடையாளங்கள் நிறைய கூறப்படுகின்றது. அந்த அஷ்ராத்து சாத் என்றால் கியாமத்து நாளுடைய அடையாளங்களை பற்றி கூறப்படக்கூடிய ஒரு கிதாப் பதிவு செய்திருக்கின்றார்கள். அதில் சூறப்பட்ட கூறப்பட்ட விஷயம், قال عن أنس بن مالك رضي الله تعالى عنه قال سمعت رسول الله صلى الله عليه وسلم أنه يقول من أشراط الساعة، கியாமத்து நாளுடைய அடையாளங்களை பற்றி கூறி வரக்கூடிய வரிசையில் கூறுகின்றார்கள். வயுஷ்ரபுல் ஹம்ரு, இவ்வாறு மதுபானங்கள் மதுக்கள் குடிக்கப்படக்கூடிய அதிகமான முறையிலே குடிக்கப்படக்கூடிய காலம் வரும் கியாமத்து நாளுடைய நெருக்கத்திலே என்பதை கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்பதாக கூறிவிட்டார்கள். மேலும் இன்னொரு விஷயத்தை கூறுகின்றார்கள் பின்னால, என்னவென்றால் எந்த அளவிற்கு என்றால் அவர்கள் தாங்கள் அருந்தக்கூடிய அந்த போதைப் பொருள்களுக்கு அதை தாங்களுக்கு ஹலால் என்பதாக எண்ணிக்கொள்வார்கள், மேலும் அதற்கு வேறு பெயர்களை வைத்துக் கொள்வார்கள் என்பதாக கூறப்படுகின்றது. இன்று பார்க்கின்றோம், பல நிலைகளிலே மதுக்கள் உபயோகிக்கப்படுகின்றன. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். வாலிபர்களை கெடுக்கக்கூடிய போதைகள், அதே போன்று பெரியவர்கள் சில நேரங்களிலே மாலை நேரத்திலே சில நேர சில ஆட்களிடம் பேசுவதற்கே நமக்கு அச்சமா இருக்கின்றது. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். புகாரி ஷரீஃபில் இரண்டு தினத்திற்கு முன்பதாக ஒரு ஹதீஸை பார்க்கப்பட்டது. அதிலே முக்கியமான ஒரு சஹாபி இஸ்லாத்தில் வருவதற்கு முன்பதாக நடந்த ஒரு நிகழ்ச்சியை கூறும் பொழுது, இப்படிப்பட்ட ஒரு உயர்ந்த சஹாபி இந்த நிலையில் இந்த நிலை செய்திருக்கின்றார்களா என்று சொல்ல நம்ம சிந்திக்கக்கூடிய அளவிற்கு நாம் அந்த சூழ்நிலை பார்ப்போம். அந்த ஹதீஸில் பதிவு செய்யப்பட்ட விஷயம் என்னவென்றால், இஸ்லாத்தில் வருவதற்கு முன்பதாக அவர்கள் போதையான நிலையிலே தாங்கள் என்ன செய்கின்றோம் என்பதை உணராத அளவிற்கு ஒரு கொடூரமான செயலை செய்திருக்கின்றார்கள். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். பயங்கரமான ஒரு செயல், அதை சாதாரணமான மனிதன் செய்யக்கூடிய விஷயம் அல்ல. ஆனால் அப்படிப்பட்ட கொடூரமான செயலை செய்திருக்கின்றார்கள் என்றால் இந்த போதையின் காரணமாக. ஒரு அதாவது ஒரு மனிதர் கூறுகின்றார்கள், அதாவது இவ்வாறு போதைப் பொருள் அருந்துவதை பற்றி எந்த அளவிற்கு பாதிக்கப்படுகின்றது என்பதாக அந்த ஒரு சில பொருட்கள் தங்களுடைய சிறிய அளவு ஒரு மாத்திரை கொண்டிருக்குமா, அதை தன்னுடைய பல்லுக்கு மேலே வைத்தால் அந்த அதனுடைய எதிரொலி நேர மூளைக்கு போய் தாக்குகின்றதாம். தெரியாது யாருக்கு. மூளைக்கு தாக்கிய உடனே ஆனா அதிலே பெரிய பாதிப்பு ஏற்படுகின்றது. ஆனா அதே நேரத்தில் இவனுக்கு அந்த நேரத்தில் உஷாராக சில வேலைகளை செய்யக்கூடிய ஆற்றல் பெறுகின்றான். வெகு விரைவில் அவன் உடல் பாதிக்கப்பட்டு மிக மோசமான நிலையை அடைகின்றான் என்பதாக மருத்துவ ரீதியிலே கூறப்படுகின்றது. எனவே நாம் இந்த விஷயத்திலே நம்முடைய குழந்தைகளை நாம் கண்காணிப்பது நம்முடைய கட்டாய கடமையாக இருக்கின்றது. அன்று நாம் கூறினோம், குல்லுக்கும் ராயின் வ குல்லுக்கும் மஸ்ஊலுன் அன் ரய்யதிஹி வல் இமாம் ராயின் வ மஸ்ஊலுன் அன் ரய்யதிஹி அவ் கமா கால அலைஹி ஸலாத்து வஸலாம். இதே புகாரி ஷரீஃபிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். ஒவ்வொரு மனிதருக்கும் கொடுக்கப்பட்ட பொறுப்புகளை அவர்கள் சரியான முறையில் செய்ய வேண்டும். தங்களுடைய பிள்ளைகள் எவ்வாறு நடக்கின்றது, கல்வி கூடங்களுக்கு செல்லக்கூடிய நேரத்திலே அதே போன்று நண்பர்களுக்கு மத்தியிலே எவ்வாறு நடந்து கொள்கின்றார்கள், இதையெல்லாம் நாம் கண்காணிப்பது மிக கட்டாய கடமையாக இருக்கின்றது. இது சாதாரண விஷயம் அல்ல. இதன் காரணமாக யாருக்கு பாதிப்பு? இவர்களுக்கே பாதிப்பு ஏற்படுகின்றது. இந்த குழந்தைகள் தவறான முறையிலே தங்களுடைய செயல்பாடுகளை ஆக்கிக் கொண்டால் பிற்காலத்திலே அவர்கள் பெற்றோருடைய சொல்லை கேட்பது கிடையாது. எல்லாம் மிக மோசமான நிலையிலே தன்னுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்கின்றார்கள். சில பெற்றோர்கள் வந்து அழுகின்றார்கள். அழுக்கூடிய நேரத்தில் கூறுகின்றார்கள், என்னுடைய மகன் நல்லா சம்பாதிக்கின்றார், ஆனால் அதே நேரத்தில் எங்களுக்கு தர வேண்டிய எங்களுக்கு தேவையான என்னுடைய எனக்கும் மனைவிக்கும் தேவையான பொருட்களை தருவது இல்லை. அவர்கள் தங்களுடைய மனைவி மக்களுக்கு மத்தியிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றார் சந்தோஷமான முறையிலே, அது தப்பு இல்லை, அவர் கொடுக்க வேண்டியதான். அது அதே நேரத்திலே தன்னுடைய பெற்றோரை மறந்துவிடக் கூடாது. அவர்களுக்கு செலுத்த வேண்டிய முழுமையான கடமைகளை நன்காக நிறைவேற்ற வேண்டும். அதை பற்றி அல்லாஹ் தஆலா திருமறையில் குறிப்பிட்டு கூறுகின்றான், வகதா ரப்புக அல்லா தஅபுது இல்லா இய்யா. நாம் நன்கு கவனிக்க வேண்டும். அல்லாஹ் கூறுகின்றான், அல்லாஹ் தஆலாவுடைய தீர்ப்பு என்னவென்றால், நீங்கள் அல்லாஹ் தஆலா அல்லாஹ் எதையும் வணங்கக்கூடாது, தங்களுடைய இபாதத்துகளை அல்லாஹ்வுக்காகவே நிறைவேற்றிக் கொள்ள வேண்டும். வகதா ரப்புக அல்லா தஅபுது இல்லா இய்யா என்று கூறியதற்கு பிறகு, அதாவது முதலாவதாக தௌஹீது, தௌஹீது கலிமாவை கூறி நம் அல்லாஹ் தஆலாவுடைய அல்லாஹ்வுக்கு செலுத்த வேண்டிய கடமைகளை முழுமையான முறையில் நிறைவேற்ற வேண்டும், செய்ய வேண்டும். அடுத்தபடியாக கூறும் பொழுது வபில் வாலிதைனி இஹ்சானா, தங்களுடைய பெற்றோர்களுக்கு நல்ல விஷயத்தை அவர்களுக்கு செய்ய வேண்டும். அவர்கள் எதை விரும்புகின்றார்களோ, அவர்களுடைய உணவாக இருந்தால் சரிதான், மற்ற தேவைகளாக இருந்தாலும் சிலர்கள் அதாவது அதாவது வியாதியான முறையில் இருப்பார்கள், அவர்களுக்கு செலுத்த வேண்டிய கடமைகள்லாம் இருக்கும். இதுகளெல்லாம் முழுமையான முறையில் நிறைவேற்ற வேண்டும். சாதாரண விஷயம் அல்ல. நம்மை சிறிய வயதிலே அவர்கள் எவ்வளவு கஷ்டப்பட்டு நம்மை வளர்த்திருக்கின்றார்கள். தூக்கி அப்படி வெளியே போட்டு விட்டால் யாருக்கு தெரியும்? ஆனால் அதே நேரத்தில் தங்களுடைய குழந்தைகளை நன்கு அவர்களுக்கு எந்த விதமான கஷ்டங்கள் ஏற்படக்கூடாது, நோவினைகள் ஏற்படக்கூடாது என்பதற்காக இரவு பகலாக கஷ்டப்பட்ட அந்த பெற்றோர்களுக்கு முழுமையாக அல்லாஹ் கூறுகின்றான், வபில் வாலிதைனி இஹ்சானா. தன்னை வணங்க வேண்டும் என்று கூறியதற்கு அடுத்த வார்த்தை கூறுவது என்னவென்றால், பெற்றோர்களுக்கு முழுமையான முறையிலே நல்ல காரியத்தை செய்ய வேண்டும். அவர்கள் எதை ஏவுகின்றார்களோ, எதை சொல்லுகின்றார்களோ, எந்த தேவையுடையவர்களாக இருக்கின்றார்களோ அதை முழுமையான முறையில் நிறைவேற்ற வேண்டும். அதே நேரத்தில் பெற்றோர்கள் அல்லாஹ்வுக்கு மாற்றமான முறையில வட்டி வாங்க வேண்டும் அல்லது ஏதாவது தவறான விஷயம் சொன்னால் அதை கட்டுப்படுவது அவசியம் கிடையாது. லா தாஅத்த லிமக்லூக்கின் ஃபீ மஅசியத்தில் ஹாலிக் என்று கூறப்படுகின்றது. எந்த ஒரு மனிதனாக என்ன சொல்றான், அல்லாஹ்வுக்கு மாற்றம் ஏற்படக்கூடிய ஒரு செயலை சொன்னால் அது கட்டுப்படுவது அவசியம் கிடையாது. அதே நேரத்தில் ஷரியத்துக்கு உட்பட்ட விஷயங்களை போகும் பொழுது நாம் முழுமையான முறையில கட்டுப்படுவது அவசியமாக இருக்கின்றன. மேலும் அல்லாஹ் தஆலா கூறுகின்றான், பின்னாலே நடக்கக்கூடிய விஷயத்தை அல்லாஹ் தஆலா முன்னால் அறிவிக்கின்றான். இம்மா யப்லுகன்ன இன்தகல் கிபர அஹதுஹுமா அவ் கிலாஹுமா, பெற்றோர்களில் இருவரில் ஒருவரோ அல்லது இருவருமோ வயோதிகத்தை அடைந்து விட்டால், வலா தன்ஹர்ஹுமா அவர் வலா தகுல் லஹுமா உஃபின், வயோதிகத்தை அடைந்ததற்கு பிறகு நீங்கள் அவரிடத்திலே தவறான வார்த்தைகளை பயன்படுத்தக்கூடாது. திடீர்னு கூப்பிடுவார்கள், மகனை அழைப்பார்கள். அப்படி அழைக்கும் பொழுது தன்னுடைய தந்தையிடத்திலே அன்பான முறையிலே பணிவான முறையிலே செல்ல வேண்டும். என்ன உங்களுக்கு தேவை என்பதாக கேட்க வேண்டும். அவர்களுக்காக துஆ செய்ய வேண்டும். அல்லாஹ் கூறுகின்ற அந்த வார்த்தை வலா தகுல் லஹுமா உஃபின், சீ என்ற வார்த்தையை கொண்டு அவர்கள் சொல்லக்கூடாது என்பதாக. இந்த வாழ்க்கையை அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். எத்தனை இடத்தில் எவ்வளவு பிள்ளைகளுடைய திட்டுகளை வாங்கி பெற்றோர்கள் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அல்லாஹ் தஆலா இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை விட்டு நம்மை பாதுகாக்க வேண்டும். வலா தன்ஹர்ஹுமா, மேலும் அவர்களை நீங்கள் தடுக்க வேண்டாம். வகுல்லஹுமா கவுலன் கரீமா, தங்களுடைய பெற்றோர்களிடத்திலே அன்பான முறையில் பேச வேண்டும். நம்ம அவருடைய தேவைகளை அன்பா நிறைவேற்றிக் கொள்ள வேண்டும் என்பதை அல்லாஹ் தஆலா நம்மவர்களுக்கு அறிமுகப்படுத்தி தருகின்றான். எனவே அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே நம்முடைய வாழ்க்கை அமைத்துக் கொள்ள வேண்டும். அதே போன்று இந்த சூழ்நிலையிலே நம்முடைய குழந்தைகள் செயல்படுவதற்கு பெற்றோர்கள் குழந்தைகளை வளர்க்கும் பொழுது சிறு வயதிலிருந்தே அவர்கள் எவ்வாறு நடந்து கொள்கின்றார்கள், இரவு நேரத்தில் வீட்டுக்கு வருகின்றார்களா இல்லையா, அவர் இதுவாறே அவர்கள் எங்கெல்லாம் செல்லுகின்றார் என்பதை நாம் கண்காணித்துக் கொண்டிருக்க வேண்டும். இல்லை என்றால் நாளை பிறகு இவர்களுக்கு தான் பாதிப்பு.
எனவே அப்படிப்பட்ட ஒரு உன்னத நிலை நம்முடைய வாழ்க்கையில் அமைத்துக் கொள்ள வேண்டும். அது மேலும் ஒரு குறிப்பான விஷயம், இப்பொழுது ஓதப்பட்ட ஹதீஸில் கடைசி நேரத்தில் ஓதப்பட்டது, கைபருடைய யுத்தத்தை பற்றி சொல்லும் பொழுது கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள், லா உஅத்தியன்ன ராயத்த ரஜுலன் யுஹிப்புல்லாஹு வ ரசூலுஹு என்ற வார்த்தை, அதாவது நாளைய தினம் ஒரு மனிதருக்கு அவருடைய கையிலே நான் கொடியை கொடுப்பேன். எப்படிப்பட்ட மனிதர் என்றால் அல்லாஹும் ரசூலும் அந்த மனிதரை விரும்புகின்றார்கள். அப்படிப்பட்ட ஒரு மனிதருக்கு இஸ்லாத்துடைய கொடியை கொடுத்து யுத்த களத்திலே செல்வதற்கு நான் கொடுப்பேன் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இந்த சஹாபாக்கள் எல்லாம் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கின்றார்கள், அந்த மனிதர் யார், யாருக்கு இந்த பாக்கியம் கொடுக்கப்படுகின்றது என்பதாக சஹாபாக்கள் எல்லாம் எதிர்பார்த்துக் கொண்டிருந்தார்கள். மறுநாள் காலையிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வருகின்றார்கள். எல்லா சஹாபாக்களும் தங்களுக்கு கிடைக்கும் என்பதாக ஆதரவு அளித்தவர்களாக இருக்கின்றார்கள். அப்பொழுதே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கின்றார்கள், ஐன அலியுன், அலி அவர்கள் எங்கே என்பதாக கேட்டார்கள். அலி ரலியல்லாஹு தஆலா வரவில்லை. அவர்கள் கண் வலியின் காரணமாக அந்த இடத்திற்கு மற்ற சஹாபாக்கள் வந்த நேரத்தில் வருவதற்கு வாய்ப்பை பெறவில்லை. உடனே அவர்களை அழைத்து வரும்படியாக கூறினார்கள். ஹதரத் அலி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் வந்தார்கள். வந்தவுடனே ஹதீஸில் சொல்லப்பட்ட விஷயம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்களுடைய உமிழ் நீரை அலி ரலியல்லாஹு தஆலா கண்ணிலே துப்பினார்கள். அவருடைய உமிழ் நீர் காரணமாக கண் வியாதி நீங்கி எந்த விதமான கண்ணிலே வியாதி ஏற்பட்டதற்குரிய அடையாளமே இல்லாத போன்று ஆகிவிட்டது என்பதாக இமாமுனா புகாரி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் பதிவு செய்யக்கூடிய அதிலும் சொல்லப்பட்ட வார்த்தை, முன்பு ஒரு வியாதி இருந்தது என்று சொல்லுவதற்குரிய அமைப்பே இல்லாத அளவிற்கு அந்த சுத்தமான ஆகிவிட்டது. அப்பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொடியை ஹதரத் அலி ரலியல்லாஹு தஆலா அவருடைய கரத்தில் கொடுக்கின்றார்கள். இவர்கள் அலி ரலியல்லாஹு தஆலா கொடியை பெற்றதற்கு பிறகு சொல்கின்றார்கள், நான் செல்லுகின்றேன், இஸ்லாத்திற்கு வெற்றி கிடைக்க வேண்டும், அதற்காக நான் பாடுபடுகின்றேன் என்பதாக முன்னே சென்றார்கள். அப்பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகின்றார்கள், உன்ஃபுத் அலா ரிஸ்லிக் என்பதாக, நீங்கள் செல்வதை போன்று அந்த நிய்யத்துடன் செல்லுங்கள் என்பதாக கூறினார்கள். பிறகு அல்லாஹ் தஆலா அந்த யுத்தத்திலே இஸ்லாத்திற்கு மாபெரும் வெற்றியை கொடுத்தான். இப்பொழுது கடைசியாக ஓதப்பட்ட ஹதீஸ். எனவே அப்படிப்பட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் நம்மவர்களுக்கு இஸ்லாத்துடைய கடமைகளை எல்லாம் எவ்வாறு கூறியிருக்கின்றார்களோ நம்முடைய வாழ்க்கையில் முழுமையான முறையிலே நாம் அந்த எதை சொல்லப்பட்டதை செயல்முறையில் கொண்டு வர வேண்டும். இந்த இந்த ஆண்டினுடைய இறுதி நேரத்திலே ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி அஞ்சாவது ஆண்டு ஹிஜ்ரியுடைய இறுதி நேரத்தில் நாம் இருந்து இருந்து கொண்டிருக்கின்றோம். வரக்கூடிய ஆண்டிலே இன்ஷா அல்லாஹ் இது போன்ற மஜ்லிஸ்களை பங்கேற்று பல ஆண்டுகள் பங்கேற்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம்மளுக்கு தர வேண்டும். மேலும் நம்முடைய பெற்றோர்களுக்கு நாம் உண்மையான முறையிலே அடிபணிந்து நடக்க வேண்டும், அவர்களுக்காக துஆ செய்ய வேண்டும். இன்னும் ஹதீஸில் கூறப்படுகிற முக்கியமான விஷயம் என்னவென்றால், பெற்றோர்கள் நம்மை விட்டு மறைந்து விட்டால் பெற்றோர்கள் யாரை அன்பு வைப்பார்களோ, யாருடைய தொடர்பில் இருந்தார்களோ அவர்களிடத்துக்கு நம்ம சென்று அவர்களிடத்தில் அன்பா பழகி கொள்ள வேண்டும். இதுவும் பெற்றோர்களுக்கு செய்யக்கூடிய ஒரு அன்பான செயல் என்பதாக கூறப்படுகின்றது. மேலும் இன்னொரு விஷயம், இன்னொரு ஒரு புகாரி ஷரீஃபில் ஓதப்பட்ட விஷயம் என்னவென்றால், தங்களுடைய பொருளிலே அதாவது அபிவிருத்தி ஏற்பட வேண்டும், தங்களுக்கு அதிகமான முறையிலே நீண்ட ஆயுள் வர வேண்டும் என்றால் ஃபல் யஸில் ரஹிமஹு, தங்களுடைய குடும்பத்தை இடபந்துக்களை சேர்த்து வாழவும். அவ்வாறு இருந்தால் அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு நீண்ட ஆயுளை கொடுப்பான் என்பதாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியிருக்கிறார்கள். எனவே அப்படிப்பட்ட எல்லா சுன்னத்தான வழிமுறைகளையும் பின்பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்பையும் அல்லாஹ்வுடைய அன்பையும் பெற்ற சஹாபாக்கள் இவ்வாறு அவர் அன்பை பெற்றார்களோ அதே போன்று நாமும் நம்முடைய குழந்தைகளும் கியாமத்தினால் வரக்கூடிய நம்முடைய சந்ததிகளும் அப்படிப்பட்ட அன்பை பெற்று இம்மையை விட்டும் பிரியக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா நம்ம அவர்களுக்கு தந்தருள்வானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
زدني علما.